உங்க எல்லாருக்கும் தெரியும், இந்த ஒரு வருஷத்தில் மட்டும் அமெரிக்காவினுடைய வீழ்ச்சி பல மடங்கு கீழே விழுந்து விட்டது. பதினேழும் பதினேழு ட்ரில்லியன் டாலர் கடனில் இருக்கிறார்கள். நாளையிலிருந்து அமெரிக்கா கொலாப்ஸ் ஆகுது. அமெரிக்காவுடைய வீழ்ச்சி, பேங்க்ஸ் எல்லாம் பணம் எல்லாம் கொலாப்ஸ் ஆக தொடங்கிருச்சு. சொல்லியிருக்கிறாங்க, from June first American economy will down announce பண்ணியாச்சு. நாளையிலிருந்து அமெரிக்கா வீழ்ச்சி. அமெரிக்கா வீழ்ந்தால் அமெரிக்காவுக்கு நம்பி இருக்கிற அத்தனை நாடுகளும் விழத் தொடங்கும். ஏறக்குறைய அநேக நாடுகள் இப்பொழுது கொலாப்ஸ் ஆகி விட்டது. பல பேங்குகள் திவாலாகி விட்டது. அமெரிக்கானுடைய கரன்சியை இப்பொழுது பல நாடுகள் பயன்படுத்துவது இல்லை. அதற்கு மாற்றாக ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கரன்சியை யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இந்தியா கூட தன் கரன்சியை தான் இருபத்தி ரெண்டு நாடுகளுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்குது. இது கூட இப்போ மீண்டுமாக ஷஃபிள் ஆகும். எந்த கரன்சியை யூஸ் பண்றதுன்னு இப்போ உலகம் முழுக்க ஒரு குழப்பம் போகுது. விசுவாசிகள் நல்லா கவனிங்கள். இப்போ ஒரு மிகப்பெரிய குழப்பம் உலகளாவிய போயிட்டு இருக்கு. இது இன்ஃபர்மேஷன் இல்லை, அடுத்து வரக்கூடிய மிகப்பெரியதான உலக மாற்றத்தில் நடக்க வேண்டிய சம்பவம். இப்போ ஒரு ஒரு கரன்சி கன்ஃபியூஷன் ஒன்று போயிட்டே இருக்குது. அமெரிக்க டாலருக்கு மாற்றா வேற ஒன்று கொண்டு வரணும் கொண்டு வரணும்னு சொல்லி இப்போ ஒவ்வொரு நாடும் அதுக்கான முயற்சி பண்ணுது. சைனா செய்து, ரஷ்யா செய்து, இந்தியா கூட ஒரு இருபத்தி ரெண்டு நாடுகளோடு கூட சைன் பண்ணியிருக்கு இந்தியன் ருப்பீஸை யூஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் எந்த பணமும் இப்பொழுது ஸ்டாண்டர்டாக இல்லை. எல்லா பணமும் விழுது எழுந்திருக்குது. இப்போ நம்ம கூட ஒரு ரெண்டாயிரம் ரூபா முடிய போகுது செப்டம்பரோடு. எல்லா பணமும் ஷஃபுல் ஆகிட்டு இருக்குது. இப்போ மீண்டுமாக உலகத்தினுடைய பொருளாதாரத்தை தூக்கி நிறுத்த வேண்டும் என்றால் ஒரு பணம் தேவைப்படும். அமெரிக்க டாலர் இதுவரைக்கும் இருந்த மாதிரி இப்போ ஒரு மைய பணம் தேவைப்படும். அந்த மைய பணம் தான் இந்த யூரோப்பியன் யூனியனுடைய யூரோ கரன்சி. இந்த யூரோ கரன்சி ரெண்டாயிரத்தில் வரும்போது, ரெண்டாயிரத்தி ஒன்றில் வரும்போதே நாங்கள் அந்த கரன்சியை லான்ச் பண்ணும் போதே சொன்னோம், உலகத்தின் வல்லரசாக மாறப்போகிற கரன்சி இதுதான். வேதம் சொல்ற அந்தி கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய வரப்போற சர்வாதிகாரியினுடைய ஆளுகைக்கு வித்து போட்டது, அதாவது வித்தாக அமைந்தது. இப்போ இந்த கரன்சி உங்கள் கண்கள் காண, உங்கள் காதுகள் கேட்க உலகத்தின் மைய பணமாக மாறும். ஆனால் ஒருவேளை இது பேப்பர் பணமாய் இல்லாமல் டிஜிட்டல் பணமாய் மாறும். டிஜிட்டல் பணம்னா இப்போ நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிபே, ஃபோன்பே, அப்புறம் கியூஆர் ஸ்கேன் கோட் பண்ணுறீங்க, இதெல்லாம் தான் டிஜிட்டல் மணி. கார்டு ஸ்வைப் பண்ணுறீங்க, இதுக்கு பேர் டிஜிட்டல் மணின்னு அர்த்தம். பணமே இல்லாமல் கார்டு வழியாக, ஃபோன் வழியாக பண்ணுறதுக்கு பேர் தான் டிஜிட்டல் மணி. ஆனால் சென்டர் பாயிண்டாக எது இருக்குன்னா அமெரிக்க டாலரை தள்ளிட்டு இந்த யூரோவை கொண்டு வருவாங்க. இந்த யூரோ வரும்போது அடுத்த வல்லரசாக யூரோப்பியன் யூனியன் எழும்பும். அதுதான் யோவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் சொல்லப்பட்ட தீர்க்க தரிசனம். சிங்கத்தின் பற்கள் அதற்கு உண்டு, ஒரு பலத்த ஜாதி எழும்பி வரும். வெளிப்படுத்தின விசேஷம் பதிமூணாம் அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல வரப்போற ஒரு அரசாட்சியை குறித்து அங்கே வசனம் சொல்லுகிறது. நான் கண்ட மிருகம் சிறுத்தையை போல் இருந்தது. மிருகம் என்றால் அது ஒரு கவர்மெண்ட் என்று தானியேல் புஸ்தகம் ஏழு இருபத்தொன்று சொல்லுகிறது. வரப்போகிற அரசாங்கம் சிறுத்தையை போல் இருந்தது, அதன் கால்கள் கரடியின் கால்கள், அதன் வாய் சிங்கத்தின் வாய் என்று சொல்லுகிறது. ஸோ யூரோப்பியன் யூனியன் சாம்ராஜ்யம் அடுத்து எழும்ப போகிறது, உலக வல்லரசாக மாறப்போகிறது. அதற்கான எல்லா வேலைகளும் முடிந்துவிட்டது. அதுக்கு முந்தின சாம்ராஜ்யம் அமெரிக்கா விழத் தொடங்கிவிட்டது. அது வெளிப்படையாக விழத் தொடங்குகிறது. நாளையிலிருந்து உங்களுக்கு தெரியும், பெரிய வீழ்ச்சி, உலகளாவிய வீழ்ச்சியாக இருக்கும். இனி அமெரிக்கா வல்லரசு நிலையிலிருந்து கீழே விழத் தொடங்கிவிட்டது. யோவேல் புஸ்தகம் ஒன்று ஆறுக்கான கவர்மெண்ட் எழும்பி வரப்போகிறது.